ஏன் கிறிஸ்தவனாக மாறினேன்? நான் ஏன் கிறிஸ்துவம் என்கிற கிறிஸ்து என்கிற தெய்வத்தை நான் எப்படி ஏற்றுக்கொண்டேன்? கிறிஸ்து எனக்கு எப்படி தெரியும்? கிறிஸ்துவை குறித்து எனக்கு யார் கற்றுக் கொடுத்தா? அதாவது கிறிஸ்துவை எனக்கு எப்படி தெரியும், யார் எனக்கு சொன்னா? ஆனால் நான் பிறக்கும் பொழுதே, நான் வளர்ந்த பொழுது எனக்கு இயேசுவை பற்றி தெரியாது, சர்ச்சு தெரியாது, ஜெபம் தெரியாது, பாட்டு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன் என்று சொன்னால் எங்களுடைய குடும்பத்தில் யாருமே கிறிஸ்தவர்கள் கிடையாது. எங்கள் குடும்பத்தில் யாரும் சர்ச்சுக்கு போனவங்க கிடையாது. இல்லை ஆர்சியோ சிஎஸ்ஐயோ இல்லை பெண்டிகாசோ எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இயேசுவை பற்றி முழுமையாக எங்களுக்கு தெரியும், எதுவுமே தெரியாது. நாங்கள் முழுக்க முழுக்க உலகத்தினுடைய காரியத்துக்குள்ளேயே வளர்ந்து வந்தவன். இயேசு எனக்கு முழுசாக தெரியாது. நான் இயேசுவை ஏன் ஏற்றுக்கொண்டேன், எப்படி ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னா, நான் படித்து கொண்டிருக்கும் பொழுது, நான் வளர்ந்து இருக்கும் பொழுது என்னுடைய தகப்பனார் எனக்கு கிடையாது, சகோதரர்கள் கிடையாது, சகோதரிகள் கிடையாது, தாயாரும் நானும் மட்டுமே. நாங்கள் இருவரும் மட்டுமே இருந்தோம். எங்களுக்கு யாரோ தெரியாத நபரோ தெரிஞ்ச நபரோ எங்களுக்கு அதிகமாக செய்வனை பண்ணி பாதிப்பில் நாங்கள் வந்தோம். செய்வனை பண்ணி ரொம்ப பாதிப்புக்கு ஆளானோம். செய்வனையால் எங்களுடைய தாயாருடைய சரீரம் முகத்தில் மண் வர கிளம்பிட்டு, குருத்து மண் இப்படி தட்ட கிளம்பிட்டாங்க. அவங்களுடைய மைண்ட் செட் வந்து, அதாவது பைத்தியம் போல் மாறிட்டாங்க, மண் இப்படி வர கிளம்பிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க இப்படி ரொம்ப நிறையா கோயில்களுக்கு போனாங்க, நிறைய மந்திரவாதிகளை தேடி போனாங்க, நிறையா காரியங்களை செய்தாங்க. நிறைய பள்ளிவாசல், தர்கா இப்படி இடத்துக்கெல்லாம் நாங்கள் போனோம். போய் எங்கேயுமே தீர்வு கிடைக்கல. ஒரே ஒரு மந்திரவாதி சொன்னார், நீ எவ்வளோ வருஷம் வழிபட்டு வந்த, கும்பிட்டு வந்த உன் குல தெய்வத்தையே என்ன பண்ணிட்டாங்க, உன் மந்திரம் பண்ணி செய்வனம் பண்ணி கட்டிட்டாங்க. இனிமேல் உனக்கும் உன் தாயாருக்கும் இதுதான் கதி, நீங்கள் இனிமேல் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மந்திரவாதி சொன்னார். அந்த மந்திரவாதி சொன்னதுக்கு பிறகு நாங்கள் வேற எங்கேயும் தேடி போகலை. ஏன் அப்படின்னா இயேசுவை வந்து எங்களுக்கு தெரியாது, இயேசு எங்களுக்கு முழுசாக தெரியாது, இயேசு வந்து எங்களுக்கு யாரும் சொல்லலை, இயேசு எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு யாரும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் இல்லை. பைபிள் எங்களுக்கு தெரியாது, செபம் தெரியாது. ஸோ எங்கள் அம்மா ஒரு இடத்துல போயிட்டு கொண்டு இருக்கும்போது அழுதுகிட்டே போனாங்க, வாழ்க்கை எப்படி ஆகிட்டேன்னு. அப்படி ஒரு தாயார் சொன்னாங்க, இயேசுவை நம்பு, இயேசுவை ஏற்றுக்கொள், இயேசு உனக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லும் போது சரி எல்லா இடத்துக்குமே போகணுமே, அந்த இடத்துக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கடைசி காலம் தானே, கடைசி நாட்கள் தானே அப்படின்னு சொல்லி போனாங்க. அங்கே ஒரு ப்ரேயர், அந்த ஒரு ஊழியக்காரர் தேவ மனிதன் ஜெபம் பண்ணாங்க. அம்மாக்குள்ள இருந்த அசுத்தாவி அது புறப்பட்டு வெளியே போனது சரீரத்தை விட்டு.
அப்புறம் அவர்கள் கிளியரானாங்க. அதாவது அந்த மந்திர கட்டுலேருந்து சைவன கட்டுலேருந்து விடுதலையானாங்க. விடுதலையாகி சுகம் பெற்றார்கள், நல்ல நலமானார்கள். அதை நான் நேரடியாக பார்த்தேன். அதுக்கு பிறகு இயேசுவை என்னை நம்ப சொன்னாங்க. என் தாயார் நம்பலை, நான் ஏற்றுக்கலை. ஸோ நான் நிறையா தெய்வத்தை கும்பிட்டு வந்தேன். ஓம் சக்தி கோயிலுக்கு மட்டும் ஒரு 12 வருஷமாக மாலை போட்டுக்கிட்டு இப்படி போயிருந்தேன். ஒரு சின்னமாக கொட்டாவையெல்லாம் போட்டு அந்த எல்லாம் ஜோம் அந்த கோயிலை வணங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு அது அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வரலை. ஆனாலும் எங்கள் தாயாருடைய கண்ணீராலும் அவங்க சொன்ன என்னை வந்து உனக்கு யார் இல்லை, எனக்கு யார் இல்லை, அப்போது நீ செத்துட்டேன்னா அப்போ என்னை யார் காப்பாற்றுவா, உன்னை நான் வந்து செத்துட்டேன்னா உன்னை யார் காப்பாற்றுவா, நான் சொல்கிறத கேளு, ஏசப்பா எனக்கு எப்படி சுகம் கொடுத்தாரோ அதே மாதிரி உனக்கு சுகம் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. சரின்னு சரி அவங்க ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களே, அடம் பிடிச்சி சொல்கிறாங்களே, சரி கண்ணீரோடு சொல்கிறாங்களே சொல்லிட்டு நானும் சர்ச்சுக்கு போனேன். கர்த்தர் பெரிதான கிருபையினால அந்த இடத்துக்கு நான் போகும் பொழுது, அந்த சபைக்கு அந்த சர்ச்சுக்கு நான் போகும்போது அந்த ஊழியக்காரர் நிறையா பைபிள் வசனங்களை கொடுத்து போதிச்சாங்க, பிரசங்கித்தாங்க. நான் அதை கேட்டேன். அதை கேட்டு நான் அதையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை. ஆனாலும் கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். நானும் செய்வன கட்டில் இருந்ததால் அந்த கட்டிலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார். மந்த நிலை, மந்த புத்தி, மந்த சோர்வு, உடம்பெல்லாம் வலிக்கும், கைகள்லாம் வலிக்கும், எங்கேயாவது ஓடிடலாமா, ஏன் இங்கே இருக்கணும், எதுக்கு வாழணுங்கிற குழப்பங்களுக்குள்ளே நான் இருந்தேன். ஆனாலும் அந்த இடத்துல நான் போய் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணி அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுத்தார். நான் அப்படி தான் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன். காசு கொடுத்து நான் வந்து மதம் மாறலை. சில பேர் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் வந்து இந்து மதத்துலேருந்து கிறிஸ்துவ மதத்துக்கு போயிட்டீங்கன்னு சொல்லி. கிறிஸ்துவங்கிறது வந்து மதமே கிடையாது. அது வந்து தப்பான சித்தரிக்கப்பட்ட ஒரு காரியம், யாரோ மனிதர்களால் புறக்கணிக்கப்படுகிற ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துக்கிட்ட நான் போகும்போது நான் பாவியோட தான் போனேன், பாவத்தோடு தான் போனேன், மந்திரத்தில் செய்வனில் பாதிக்கப்பட்டு தான் போனேன், கெட்டவனாக தான் நான் போனேன். இயேசு கிறிஸ்துட்ட நான் போகும்போது ஒரு துன்மார்க்கனாக தான் நான் போனேன். ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். என் வழியை நல்ல வழியாய் மாற்றினார், என் கெட்ட வழியை நேர்மையான வழியாய் மாற்றினார். செய்வனில் பாதிக்கப்பட்ட எனக்கு பரிபூரணமான விடுதலையை இயேசு சாமி எனக்கு கொடுத்தார். நான் மந்திரத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டது, எங்கள் தாயார் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏசப்பட்ட போகும்போது நான் எல்லா கோயிலுக்கும் மந்திரவாத கோயிலுக்கெல்லாம் நான் போகும்போது எனக்கு கழுத்தில் தாயத்தை போடுவாங்க, கையில் தாயத்தை கட்டுவாங்க, இடுப்பில் தாயத்தை கட்டுவாங்க, திண்ணூறு பட்டை எல்லாம் விபூதி எல்லாம் நிறையா போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் சுகம் கிடைக்கல, விடுதலை கிடைக்கல. நாங்கள் அப்படி வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இயேசுக்கிட்ட நான் போகும் பொழுது அந்த ஊழியக்காரர் ஜெபிக்கும் போது எந்த திண்ணூறு போடலை, எந்த தாயத்தை கட்டலை, எதுவுமே எனக்கு செய்யலை. ஓப்பனாக நான் சொல்கிறேன், இது மறைமுகம் அல்ல, என்னுடைய லைஃப்பில் என் ரியல் வாழ்க்கையில் நடந்ததை நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். அவர் செபித்தார், எனக்குள்ள இருந்த அசுத்தாவி வெளியே போனது, நான் சுகமானேன், தாயார் சுகமானாங்க. இயேசு கிறிஸ்துவை 2006 தான் எனக்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவை 2006 தான் நான் முத முத சர்ச்சுக்கு போனேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும், என்னை சுகமாக்கினார். இயேசுக்கிட்ட நான் போகும்போது ஒத்த ரூபா கொண்டு போகல. எத்தனையோ மந்திரவாதி கோயிலுக்கு போகும்போது நிறைய தேங்காய் கொண்டு போனேன், நிறைய எலுமிச்சம்பழம் கொண்டு போனேன், கோழி கொண்டு போனேன், முட்டை கொண்டு போனேன், எவ்வளோ கொண்டு போனேன். ஆனால் இயேசுக்கிட்ட போகும்போது ஒரு ரூபா கூட நான் கொண்டு போகல. இலவசமாக எனக்கு சுகம் கொடுத்தான்.
இலவசமாக எனக்கு விடுதலையை கொடுத்தார். இப்படி தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். இயேசு கிறிஸ்து வந்து யாரோ எனக்கு வந்து காசு கொடுத்து, பணம் கொடுத்து, ட்ரெஸ்ஸு கொடுத்து இயேசுவை நம்பு உனக்கு அற்புதம் செய்வார் அப்படிலாம் இல்லை. நானே ரியலாக நான் போனேன். யாருடைய கட்டாயத்திலேயோ யாருடைய விருப்பத்திலேயோ யாரு சொல்லியோ நான் போகல. இயேசுவை என் தாயார் எனக்கு சொன்னார்கள். என் தாயார் மூலமாக நான் போனேன். தாயாருக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுத்தார், எனக்கும் சுகத்தை கொடுத்தார். இந்த சுகம் கொடுத்த கடவுளை பற்றி நான் அறிந்து கொண்டேன். இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு யாரு, இயேசு என்ன செய்தாரு, இயேசு எனக்காக என்ன செய்தாரு, நான் என்ன செய்தேன் இந்த உலகத்துல, நான் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தேன் என்பதையெல்லாம் நான் ஆழமாக தெரிந்து கொண்டேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் நல்லவர். பாருங்க, நான் இயேசு கிட்ட போகும்போது துன்மார்க்க மனுஷனாக தான் போனேன். ஆனால் இயேசு என்னை நல்லவனா மாற்றினார். என்னிடத்துல கெட்ட குணம் இருந்தது, கோபம், பகை, கசப்பு இருந்தது, இச்சைகள் இருந்தது. ஆனால் இயேசு கிட்ட போகும்போது என்னை பரிசுத்தமாய் மாற்றினார் கர்த்தர். என்னை பரிசுத்தமாக மாற்றினார். படிப்பறிவு இல்லை, எனக்கு ஞானமே கிடையாது. மொத்தத்தில் படிச்சவே எனக்கு படிப்பறிவே கிடையாது. மொத்தத்தில் நான் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் போனேன். ஆனால் ஒரு எழுத்து கூட எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு எழுத்து கூட தெரியாது. ஏபிசிடியோ ஆனாவனாவோ இல்லை கணக்கு இல்லை மேக்ஸு எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த படிப்புங்கிற சம்மந்தப்பட்ட காரியத்தில் எந்த டேலண்ட்டுமே எனக்கு கிடையாது, எந்த அறிவுமே எனக்கு கிடையாது. ஃபுல்லும் ஜீரோ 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 வாழ்க்கையில தான் நான் இருந்தேன். இயேசு கிறிஸ்துட்ட போகும்போது தான், இயேசுவை நம்பும்போது தான் நான் பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். பாருங்க, எத்தனையோ தெய்வத்தை நான் வணங்கி இருக்கிறேன், எத்தனையோ காரியங்களை நான் செய்திருக்கிறேன். ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு என் வாழ்க்கையில நன்மை செய்தார். பாருங்க, நம்ம எல்லாருமே கடவுளை தேடி தான் போவோம். நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், அர்ச்சனை பண்ணுவோம், தீ மிதிப்போம், அளவு குத்துவோம், காவடி எடுப்போம், மாவிளக்கு போடுவோம், மொட்டை அடிப்போம், எல்லாமே செய்வோம். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட நம்ம போகிறோம். ஆனால் கடவுள் நம்மளே தேடி வர்றாரு. பாருங்க, யோவான் புத்தகத்தில் 12ஆம் அதிகாரம் 16, அதாவது 15வது வசனம், 15ஆம் அதிகாரத்தில் 16 வசனம் சொல்லுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்போ கடவுள் தான் நம்மளை தெரிந்து கொண்டார். நான் வந்து கஷ்டப்படும் பொழுது, நான் வேதனைப்படும் பொழுது, நான் துன்பப்படும் போது, நான் துயரப்படும் போது, நான் அழுது புலம்பும் பொழுது இயேசு தான் என்னை தெரிந்து கொண்டேன். என்னுடைய சாட்சியை தான் நான் வெளிப்படையாக சொல்றேன். என் சாட்சி, என் வாழ்க்கையில ரியலாக நடந்த, வெளிப்படையாக நடந்ததான என் வாழ்க்கையில் நடந்த சாட்சி, என் வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதங்களை வெளிப்படையாக நான் சொல்றேன். இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல பாருங்க, நிறைய இயேசு கிறிஸ்து வந்து வெளிநாட்டு கடவுள், வெளிநாட்டு தெய்வம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து வெளிநாட்டு கடவுள் கிடையாது, உள்நாட்டு கடவுள் கிடையாது. அவர் மொத்தத்துல உலக அனைத்துக்கும் அவர் தான் கடவுள். உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் இயற்கைகளுக்கும் அப்பாற்பட்ட எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும், இயற்கைக்கும் அவர் தான் கடவுள், எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் தான் கடவுள், எல்லா மனித குலத்துக்கும் அவர் தான் கடவுள். யாரையும் இந்த ஆண்டவர் வந்து சோத்திரம் இந்த மதம் அந்த மதம் அந்த ஜாதி இந்த ஜாதி பிரிச்சு பார்க்காம எல்லாருமே தாம் பிள்ளைன்னு தான் சொல்லி அவர் விரும்புகிறார். எல்லாருக்காக தான் ரத்தத்தை சிந்திருக்கிறார், எல்லாருக்காக தான் உயிரை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்து மதம் மாத்தவல்ல, கெட்ட வழியில, தீய வழியில, பாவ வழியில, அக்கிரம வழியில, துன்மார்க்க வழியில போன என்னையே கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினார். என் பாவத்தை எனக்கு மன்னித்தார். இன்னைக்கு நான் தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன். படிப்பறிவு இல்லாத என்னையே இன்னைக்கு பிரசங்கிக்கவும் ஆராதிக்கவும் பாட்டு பாடவும் தேவநாமத்தை தொழுது கொள்ளவும் தேவன் என்னை தெரிந்து கொண்டார். அதனால தான் பைபிள் வசனத்திலே சொல்லுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்போ தேவன் தான் நம்மளை பரலோகத்திலிருந்து பூமியில நம்மளை பார்த்து தெரிந்து கொண்டார். எவ்வளோ கஷ்டம். நான் உங்களுக்கு சாட்சியை நான் சுருக்கமாக சொல்கிறேன், அது ரொம்ப நேரம் போவோம், அப்படிக்காக நான் சுருக்கமாக சொல்கிறேன். கர்த்தர் என் வாழ்க்கையில் செய்திருக்கிறார். இந்த வீடியோ பார்க்குற நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஏசப்பாக்கு நீங்கள் மனசு திறந்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள், வேதனைகளை சொல்லுங்கள். ஒரு சொட்டு கண்ணீருக்கு நீங்கள் கண்ணீர் விடுங்க, அந்த கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்களுடைய வேதனைக்கு, உங்களுடைய புலம்பலுக்கு, ஏசப்பா எப்படி கஷ்டப்படுறேன், இவ்வளோ வேதனைப்படுறேன், கொஞ்ச நேரம் ஆஃப் அன் அவர், ஒரு 10 நிமிஷம் ஒரு மனசை விட்டு உள்ளத்தை திறந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் ஏசப்பா கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவருக்கு பதில் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அவர் வந்து காது கேட்கும், அவருடைய கண்ணு உங்களை பார்க்கும், அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். எனக்கு அற்புதம் செய்திருக்கிறார். இயேசு எனக்கு நன்மை செய்திருக்கிறபடியால் நான் இந்த சாட்சியை சொல்லுகிறேன். இந்த சாட்சியை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் சரி, நிச்சயமாக சொல்கிறேன், இயேசு கிட்ட போகும்போது, இயேசு சாமி நம்பும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் தேவன் கண்டிப்பாக செய்வார். அது எந்தவித சந்தேகமே கிடையாது. அதற்கு நான் சாட்சி, அதற்கு நான் சாட்சி. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.